கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்கள், கவனமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களுடைய செவிகளை திறந்து கவனமாய் கேளுங்கள். பாருங்கள், அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி காலம் செல்லாது, கர்த்தருடைய வா வருகை சீக்கிரமாக இருக்கிறது. ஸோ ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தை தொடர்ந்து தியானிப்போம். அதாவது குடும்பத்தில் ஏற்பட்ட திறப்பு எப்படி ஏற்படுகிறதுன்னு சொல்லி தான் நாம் பார்த்து கொண்டு வாரோம். முதலாவது நாங்கள் பார்த்தோம், தேவனோடு உள்ள ஐக்கியம் வந்து பாருங்க அது கெடுக்கப்படும். அப்போ அந்த திறப்பு நம்முடைய வாழ்க்கையில வந்தால், குடும்ப வாழ்க்கையில வந்தால், முதலாவது வந்து தேவனோடு உள்ள ஐக்கியம் வந்து கெடுக்கப்படும். இன்றைக்கு ரெண்டாவது நாங்கள் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை என்னோடு எடுத்துக்கொள்ளுங்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாய் கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இங்கு நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, ஒரு காரியத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. பாருங்க, ஆண்டவர் வந்து தேடி வந்து வாரார். யார்? ஆதாமையும் ஏவாளையும் அவளோட ஐக்கியமாக இருக்கு. அதான் முதல் நாங்கள் பார்த்தோம் ஐக்கியம். பாருங்க எப்படி கெடுக்கப்பட்டுன்னு பாருங்க. அந்த ஓட்டைக்குள்ளாக சத்துரு வந்து பாருங்க அந்த ஐக்கியம் கெடுக்கப்பட்டது. பாருங்க எப்படி கெடுக்க பாருங்க. பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தை உலாவுகிற தேவனாய் கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்ப தேவனுடைய சத்தம் பார்த்தீங்கன்னா அது பழக்கப்பட்ட சத்தம் அவர்களுக்கு. இந்த ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தேடி வருகிறார் அவர்களை, அவளோடு கதைக்க முகமுகமாய் பார்த்து பார்த்து கதைத்தார்கள் தேவனோடு. பாருங்க, ஆதி மனிதர்கள் பாருங்க, நான் உங்களோடு எப்படி கதைக்கிறோன்னு முகமுகமாய் கதைக்கிறேனோ அதே போல் அவர்களும் பார்த்தீங்கன்னா தேவனோடு முகமுகமாய் கதைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிதான ஒரு பாக்கியம். அவருடைய சமூகம் அவர்களை மூடிக்கொண்டது. அவருடைய மகிமையினாலே அவர் தேவனுடைய மகிமையினாலே அவர்கள் மூடப்பட்டிருந்தார்கள் ஆதாமும் ஏவாளும். அதான் அந்த ஐக்கியம் பாருங்க. அந்த ஐக்கியம் எவ்வளவு முக்கியம் என்று பாருங்க. கர்த்தருடைய சமூகம் நம்மை சூழ்ந்து கொள்ளும், கர்த்தருடைய மகிமைகளை மூடிக்கொள்ளும். பாருங்க, எவ்வளவு பிரதான ஒரு பாக்கியம் அது. ஆனா பார்த்தீங்கன்னா பிசாசு அதை கெடுத்து விட்டான். பாருங்க, அந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்டு விட்டது. அடுத்தது பாருங்க நடக்கிறது என்னென்றால், பாருங்க, சத்தத்தை கேட்டார்கள். பழக்கப்பட்ட சத்தம், தேவனுடைய சத்தம் தான். பாருங்க, உதாரணத்துக்கு பாருங்க, நான் வந்து என்னோட பிள்ளையை நான் கூப்பிடுகிறேன், பேரை சொல்லி நான் கூப்பிடுகிறேன். அப்ப அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா என்னோட சத்தத்தை கேட்டு ஓடி வரும். ஏண்டா அது பழக்கப்பட்ட சத்தம், என்னோட தகப்பனுடைய சத்தம் என்று சொல்லி அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வரும். ஏன்னா என் தகப்பன் என்னை கூப்பிட்டாருன்னு சொல்லி. இப்ப இப்ப எந்த பிள்ளையாவது தகப்பன்ற சத்தத்தை கேட்டு ஓடி ஒளித்து கொள்ளுமா? சிந்திச்சு பாருங்க. நீங்க ஒரு பிள்ளை, உங்களோட பிள்ளையை நீங்க கூப்பிடுறீங்க, உங்களோட பிள்ளை உங்களை சத்தத்தை கேட்டு உடனே ஒளிந்து கொள்ளுது.
அப்போ பாருங்க, அப்போ அப்படி இருக்காது. என்ற தகப்பன் வந்து பாருங்க கூப்பிடும் போது பிள்ளைகள் ஓடி வருவார்கள். என்ற பழக்கப்பட்ட சத்தம், ஒரு அந்நியனோட சத்தம் அல்லாது இது பழக்கப்பட்ட சத்தம். ஆனால் இங்கே பார்க்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து அவங்களை அவங்களோட ச அந்த தேவனுடைய சத்தம் கேட்கிறது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் கேட்டார்கள், உடனே தேவனிடத்தில் ஓடவில்லை. பாருங்க, அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி, சத்தத்தை கேட்டு அவருடைய சமூகத்துக்கு போகல, சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? ஐக்கியம் துண்டிக்கப்பட்டுட்டு, ஐக்கியம் இல்லாமல் போய்விட்டது. அப்ப ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்திலே திறப்பு ஏற்பட்டால் முதலாவது ஐக்கியம் துண்டிக்கப்படும். ரெண்டாவது வந்து தேவனுடைய சமூகத்தை விட்டு அவர்கள் விலகச் செய்யும், தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுவார்கள். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம், ஆதாம் ஏவாளும் பழக்கப்பட்ட சத்தம். பாருங்க, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டவர்கள், ஒவ்வொரு நாளும் கேட்டவர்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்ட உடனே பாருங்க, இப்போ அந்த சத்தத்தை கேட்டு அவர் ஒளித்துக் கொள்கிறார்கள், தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறார்கள். அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குற நாங்கள். அப்போ இதான் இன்றைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து ஒரு திறப்பு நமக்குள் ஏற்படும் போது ஐக்கியம் வந்து துண்டிக்கப்படுகிறது. அப்போ ஐக்கியம் மட்டும் நான் நாம் நீங்கள் நினைக்கக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை போய் வாரனே, அது ஐக்கியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் தேவனோட ஐக்கியமாக இருக்கிறோமா குடும்பமாக? அதான் ஐக்கியம் நான் சொன்னேன். இன்றைக்கு குடும்ப ஜெபங்கள் இன்றைக்கு குடும்பங்களில் இல்லை. அப்போ அவங்க சொல்லுவாங்க, வேதத்தில் எங்கே இருக்கு குடும்ப ஜெபம்னு சொல்லி. பாருங்க, இப்போ குடும்ப ஜெபம் செய்வதனாலே என்னுடைய வாழ்க்கை கெட்டு போகுமா? சிந்திச்சு பாருங்க. சில சில காரியங்களாம் செய்வதனாலே என்னுடைய குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிருக்குமா? பாருங்க, அவங்களுக்கு தெரியும். அப்போ ரெண்டாம் அதிகாரத்திலே அவர்கள் குடும்ப குடும்பமாக சேர்ந்து ஒருமித்து அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்பம் பிட்டு அவர்கள் வந்து கூடி வந்தார்கள், ஜெபித்தார்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்தார்கள். அதெல்லாம் குடும்பமாக செய்தார்கள் அவர்கள். பாருங்க, கொர்நேலியு பார்த்தீங்கன்னா அவன் குடும்பமாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுக்காக அவன் நண்பர்களும் குடும்பமாக சேர்ந்து அவர்கள் காத்திருக்கிறார்கள். அப்பதான் முக்கியம். அப்போ அவங்க அந்தந்த நேரத்தை அவங்க குடும்பமாக அங்கே கர்த்தரை தேடி இருக்கிறார்கள். இப்போ அவங்களுக்கு தெரியும் அந்த காரியங்களை. உங்களுக்கு தெரியும் தீமோத்தேயுவோட தாய், மற்றது பாட்டி, இப்போ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தீமோத்தேயு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நல்ல ஒரு ஒரு யங் பாஸ்டராக வரக்கூடியதாக இருந்தது. பாருங்கள், அந்த விசுவாசத்தை பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியிலிருந்து விசுவாசம் அது வந்து மகளுக்கு வந்து மகளுடைய விஸ் மகளிலிருந்து பா தீமோத்தேயுக்கு வந்திருக்கு. பாருங்க, அப்படியே அது கடத்தப்படுகிறது. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பமாக சேர்ந்து அவர்கள் தேவனை தேடி இருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் பாருங்க. அப்போ இன்றைக்கு பிசாசு என்ன செய்கிறான்டா, முதலாவது வந்து கர்த்தரோடு அந்த இருக்கிற ஐக்கியம், ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு நாம் தேடாதபடிக்கு அந்த ஐக்கியத்தை துண்டித்து போடுகிறான். அப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? குடும்பமாக ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கர்த்தரை தேடிட்டு அதோடு நாம் விட்டு விடுகிறோம்.
மற்ற நாட்கள் எப்படி கர்த்தரோட ஐக்கியம்? எப்படி நாம் குடும்பமாக கர்த்தரை தேடுகிறோமா? இல்லை, தேடுவதில்லை. ஆனால் உலக காரியத்தை எல்லாம் செய்கிறோம். நாம எல்லாம் தவறாமல் நாம் செய்கிறோம் உலக காரியங்களிலே. ஆனால் கர்த்தருடைய காரியத்திலே, கர்த்தரை தேடுவதிலே நாம் டைம் எடுப்பதில்லை. பாருங்க, அதான் நான் யோசுவா சொல்ல, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம். அதான் முக்கியம். கர்த்தரை நாம் சேவிக்க வேண்டும், உலகத்தை அல்ல, உலக ஆசீர்வாதங்களை அல்ல, கர்த்தரை நாம் சேவிக்க வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குறோம் அந்த காரியத்திலே. பாருங்க, எப்படி பிசாசு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இருந்த ஒரு சூழ்நிலை, தேவனோடு ஐக்கியமாக இருந்தாங்க ஆதாமும் ஏவாளும். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் வாரார், ஒவ்வொரு முறையும் வந்து அவங்களோடு கதைக்கிறார். பாருங்க, அப்ப பாருங்க எப்படி துண்டித்து போட்டான்னு பாருங்க. அந்த ஐக்கியத்தை துண்டித்து போட்டு கர்த்தருடைய சத்தத்தை விட்டு விலகி ஓடுகிறார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் குடும்பங்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு இடமில்லை. இன்றைக்கு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு சேர்ந்து யாரும் உட்காருவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை வந்து தியானிப்பதில்லை குடும்பமாக. ஆனால் சேர்ந்து பார்த்தீங்கன்னா செய்தி பார்ப்பார்கள், சேர்ந்து உலக நாடகங்களை பார்ப்பார்கள், சினிமாக்களை பார்ப்பார்கள், அதெல்லாம் சேர்ந்து எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் டைம் எடுத்து குடும்பமாக அமர்ந்திருந்து கர்த்தர் என்ன சொல்லுகிறாருன்னு சொல்லி கேட்பதில்லை. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அதன்படி நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் கட்டுகிறோமா, நம்முடைய பிள்ளைகளை அதன்படி நாம் வளர்க்கிறோமா, கர்த்தருடைய வார்த்தைப்படி நாம் வளர்க்கிறோமான்னு சொல்லி நாம் அதை பரிசோதித்து பார்ப்பதில்லை. அதான் அது பாருங்க பிசாசுடைய காரியம். அப்போ அந்த ஒரு ஓட்டையை உண்டாக்கிட்டு இந்த காரியத்தை நாம் செய்யாதபடிக்கு தடை பண்ணுகிறான். பாருங்க, அவங்க என்ன முதலாவது பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், விலகி போகிறார்கள். அதான் அங்கே பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தரிடத்தில் போக இல்லை, விலகி ஓடுகிறார்கள். அப்ப இன்றைக்கு அப்படித்தான் நாம் செய்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தரிடத்தில் போவதில்லை, கர்த்தரை விட்டு நாம் பின்மார்க்கமாய் போகிறோம். கர்த்தருக்கு நாம் முதுகை காட்டுகிறோம். உலகத்துக்கு முகத்தை காட்டி கர்த்தருக்கு நாம் முதுகை காட்டுகிறோம். அதான் இப்ப நடக்கிற இந்த குடும்பங்களிலே பாருங்க. அதான் ஒரு பரிதாபமான ஒரு காரியம், குடும்பங்களில் நடக்கிற காரியங்கள் பாருங்க. பிசாசு பாருங்க எப்படி நான் வஞ்சிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப இதுல வடிவா நாங்கள் தெரி தெரிகிறது என்னென்றால் சர்ப்பமானது, அதான் நாங்கள் வாசிச்சுட்டு வாரோம். பாருங்க, தன்னுடைய தந்திரத்தினாலே, அதான் இன்றைய பிசாசு பார்த்தீங்கன்னா இன்றைய குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்களையும் தன்னுடைய தந்திரத்தினாலே கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை வந்து துண்டித்து போடுகிறது. அதோட வாரி விபரீதம் என்னென்றால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்காதபடிக்கு நாம் செவியை அடைத்து விடுகிறோம். கர்த்தருடைய சத்தம் வருகிறது, நாம் அதுக்கு விலகி போகிறோம். அது என்ன அர்த்தம் என்றால் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கவில்லை.
அதுக்கு பிறகு வாரது பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போவோம். சத்தம், சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்காம அடுத்தது வாரது சமூகத்தை விட்டு விலகி நாங்கள் போவோம். அந்த சந்நிதிக்கு விலகி அவன் போறாங்க, ஒளித்துக் கொள்கிறார்கள். அதான் நடக்கிற. அப்போ அதெல்லாம் பிசாசுடைய தந்திரம், அதான் சொல்லப்படுகிறது பாருங்க. அவன் எப்படியா அந்த தந்திரத்தினால் ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். பாரு, இன்றைக்கு பாருங்க பிழையான உபதேசங்கள், அதை கேட்டு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறார்கள். அதான் கிறிஸ்து கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆரோக்கியமான வசனம், கலப்பில்லாத வசனம். அந்த வசனம் இன்றைக்கு பாருங்க அநேகர் கேட்க விருப்பம் இல்லை. பிழையான போதனைகளுக்கு செவி கொடுக்கிறார்கள், பரியாச வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பாருங்க கலப்பில்லாத அந்த வார்த்தை பாருங்க, அந்த துப்புரவான அந்த வார்த்தை பாருங்க, அந்த வார்த்தை இன்றைக்கு அநேகர் கேட்பதில்லை. இன்றைக்கு அந்த வார்த்தையை கேட்டால் தான் என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும். தனிப்பட்ட மனுஷனோட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும். அப்போ அந்த வார்த்தையை கேட்க இன்றைக்கு அநேகர் விருப்பம் இல்லை. ஏன்னா வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள், பிசாசுடைய வஞ்சனையினாலே வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள். அவருடைய தேவனுடைய ஐக்கியத்தை அவன் கெடுத்துட்டான். ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு விலக ஓட விலகி ஓடச் செய்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூகத்தை இழக்க வைக்கிறான் பிசாசுடைய தந்திரம். அதான் ரெண்டாவது பார்க்கும் பார்த்தோம் அந்த காரியத்தை, ஐக்கியத்தை துண்டித்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்தை விட்டு நம்மை விலக ஓடச் செய்கிறான். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபமான காரியம் என்று பாருங்க. இதுதான் இந்த குடும்பங்களை இன்றைக்கு நடக்கிறது. நான் அநேகர் வந்து அதை சிந்திப்பதில்லை, அநேகர் அதை சிந்திச்சு யோசிப்பதில்லை. அவர்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், ஆசீர்வாதமாக இருக்கிறோம், ஸோ கர்த்தரை மேல் பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி. ஆனால் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் அநேகர் இடத்தில் கர்த்தர் பிரியமாக இருக்கவில்லை. வடிவா சொல்லுது அந்த வார்த்தை. அப்போ நம்முடைய ஆசீர்வாதத்தை பிடித்து கொண்டு கர்த்தரின் மேல் பிரியமாக இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் தப்பெண்ணம் போடாதீங்க. பாருங்க, அப்போ நம்முடைய கிரியை மாற வேண்டும். அந்த வாலிபன் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை வந்தது தான், கர்த்தர் சொன்னார் இதை செய் என்று சொல்லி. ஆனால் அவனுக்கு பார்த்தீங்க கேட்டுட்டு அவன் வந்து மனம் திரும்ப விருப்பம் இல்லை, அவனை துக்கத்துடன் போய்விட்டான். இன்றைக்கு நாம் அப்படிதான், வார்த்தை வருகிறது, விட வேண்டிய காரியங்களை விட்டுவிடு மகனே, விட வேண்டிய காரியங்களை விட்டுவிடு மகளே என்று சொல்லி வருகிறது. நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும், நித்திய நித்தியமா நீ தேவனோடு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாருங்க, கேட்கிறோம், ஆனால் அதுக்கு செவி கொடுக்க நாம் விருப்பம் இல்லை. பாருங்க, சத்தத்தை கேட்டு நாம் விலகி போகிறோம். அப்போ நாம் சத்தத்தை கேட்காம நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய காதை அடைத்துக் கொள்கிறோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிப்பார் என்று வார்த்தை வரும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமே, இன்றைக்கு கர்த்தர் என்னோடு பேசினார்னு சொல்லி இது உண்மையாக ஒரு தீர்க்கதரிசன வார்த்தைன்னு சொல்லி நாம் அறிக்கை பண்ணி சொல்லுவோம் நாம். ஆனால் அதே நேரம் கர்த்தர் நம்முடைய தம்முடைய வார்த்தையை உணர்த்தும் போது, நம்மை கண்டித்து உணர்த்தும் போது கேட்க விருப்பம் இல்லை. நாம் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, அப்ப நம் மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மனம் திரும்பினால்தான் நாம் நித்தியத்துக்குள் போக முடியும். அதுதான் நம்முடைய ஃபோக்கஸ். நித்திய நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்ப அந்த வாலிபன் போல நாம் இருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அந்த வாலிபன் பாருங்க, கேட்டான், அத் கர்த்தர் சொன்னார். ஆனால் அவனுக்கு விருப்பம் இல்லை, அதை விடுவதற்கு, ஐஸ்வர்யத்தை விடுவதற்கு விருப்பம் இல்லை, சிலுவை தூக்கவும் விருப்பம் இல்லை, இயேசுவை பின்பற்றவும் விருப்பம் இல்லை. அவன் என்ன எதிர்பார்த்தான்னா, இயேசு இப்படி சொல்லுவாமா, நல்லது, இதே தொடர்ந்து செய், நித்திய ஜீவன் பிரவேசிப்பாய் என்று இயேசு சொல்வார் என்று எதிர்பார்த்தான். ஆனால் இயேசு அப்படி சொல்லலை. அவனை பார்த்து உனக்கு குறை ஒன்று தான் சொன்னார். ஆக தயவுசெய்து நீங்கள் செய்கிற காரியங்களை வைத்து தப்பெண்ணம் போடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் போகிறேன், உபவாசிக்கிறேன், மூணு வேளையும் ஜெபிக்கிறேன், வேதத்தை தவறாமல் நான் வாசிக்கிறேன், பிரசங்கிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், தசமாக கொடுக்கிறேன். அதை வச்சு நீங்கள் நினைக்காதீங்க நித்திய ஜீவனுக்கு போகலாம்னு சொல்லி. நம்முடைய குறை இருக்கிறது, அதுதான் ஆவியான் சொல்லுகிறார். உன்னிடத்தில் குறை இருக்கு, அதை நீ எடுத்து போடு, நித்திய ஜீவனுக்கு போக வேண்டுமென்றால். எடுத்து போகிறது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வாண்டு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.